சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. சிறப்பொடுங்கிறது திருவிழா, பூசனைங்கிறது அன்றாடம் கோவில்ல நடக்கக்கூடிய பூசை. செல்லாதுன்னா நடக்காது, வானம்னா மழை, வரக்கு மேல மழை பெய்யலைன்னா, வானோர்க்குன்னா தேவர்களுக்கும், ஈண்டுன்னா இந்த உலகத்தில். இந்த உலகத்துல உள்ள கோவில்கள்ல ரெண்டு விதமான பூசை நடக்குது. ஒன்று நித்திய பூசை, அன்றாடம் கோவில்ல நடக்கக்கூடிய பூசை நித்திய பூசை. இந்த நித்திய பூசைகள்ல குறைகள் வரும். என்ன குறை வருதுன்னா, பூ சாத்துவதுல குறை வரும், உணவு படைக்கிறதுல குறை வருது, வாசனை திரவியங்கள் குறை வரும். அந்த குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக வருடத்துக்கு ஒரு முறை திருவிழா எடுக்காங்க. பூவெல்லாம் நிறைய போட்டு, வாசனை திரவியங்கள்லாம் நிறைய வச்சு போட்டு, படையல் போட்டு இப்ப திருவிழா கொண்டாடுவாங்க. அது சிறப்பு பூஜை. அந்த சிறப்பு பூஜை என்னன்னா நைமித்திகம். செல்லாதுன்னா நடவாது. ஏன் நடக்காதுன்னா மழை பெய்யல. மழை பெய்யலைன்னா விளைச்சல் கிடையாது, உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ண முடியாது, செல்வம் குன்றி போயிடும். செல்வம் குன்றி போனா யாருமே பூஜையும் நடத்த மாட்டாங்க, சிறப்பு திருவிழாவும் நடத்த மாட்டாங்க. பூஜையும் திருவிழாவும் நடத்தலைன்னா தேவர்களுக்கு உணவு கிடைக்காது. சிறப்போடு பூசனை செல்லாது இருக்குது. சிறப்பு பூசனை இந்த ரெண்டு சொற்களும் பன்மையில இருக்குது. ஒரு சொற்களை மட்டும் சொல்லுவது ஒருமையில வரும். இந்த சிறப்பு பூசனை ரெண்டு சொற்கள் பன்மையில இருக்கனால இங்க என்ன வரணும்? செல்லாதுங்கிற வருது ஒருமை முடிவுல வந்திருக்கு. அக்ரணை ஒருமை முடிவு. பன்மையில வரும்போது செல்லா வரணும், ஆனா செல்லாதும் இருக்கிறது. இதுல சிறப்போடு பூசணைங்கிற அந்த ஒடு உருவு சேர்ந்திருக்கிறதுனால பன்மைய ஒருமையாக போடலாங்கிறதுனால அங்க போட்டிருக்காங்க. மழை இல்லைன்னா இந்த உலகத்துல உள்ள உயிரினங்களுக்கும் உணவு கிடையாது, வானத்துல இருக்கக்கூடிய தேவர்களுக்கும் உணவு கிடைக்காது. விளக்கம்: மழை பெய்யாமல் வானம் வறண்டு போகுமானால் இந்த உலகத்திலே உள்ள கோவில்களில் சிறப்பும் நடக்காது, பூசனையும் நடக்காது. கோவில்களில் நடக்கும் பூசையை இரண்டாக சொல்லுவார்கள், நித்தியம், நைமித்திகம். கோவில்களில் அன்றாடம் ஆண்டவனும் நடக்கும் பூசைகளில் குறைகள் வரும். அந்த குறை நீங்க நித்திய நைமித்திக பூஜை செய்வர். நித்திய பூஜையில் உணவில் குறை வரும், பூவில் குறை வரும். இந்த குறையை நிறைவு செய்ய வருடத்திற்கு ஒரு முறை திருவிழா நடத்துவார்கள். அந்த சிறப்பு பூஜையை நைமித்திகம் என்பர். மழை பெய்யாவிட்டால் நித்தியமும் நடக்காது, நைமித்திகமும் நடக்காது. நித்தியமும் நைமித்திகமும் நடக்காவிட்டால் தேவர்களுக்கு உணவு கிடைக்காது. தேவர்களுக்கு யாகத்தில் உணவுப் பொருட்களை போடுவதும் உணவு படைப்பதும் நாம் தேவர்களுக்கு கொடுக்கும் உணவு.
மழை பெய்யாவிட்டால் பொருட்கள் விளையாது. பொருட்கள் விளையாவிட்டால் செல்வம் குன்றிவிடும். செல்வம் குன்றினால் கோவில்களில் யாரும் பூசை நடத்த மாட்டார்கள். மழை இல்லை என்றால் பூசையும் நடக்காது, திருவிழாக்களும் நடக்காது. பூசையும் திருவிழாக்களும் நடக்கவில்லை என்றால் தேவர்களுக்கு உணவு கிடைக்காது. செல்லாது என்ற சொல் து அஃறிணையில் ஒன்றை குறிக்கும். செல்லா என்றால் பன்மை. சிறப்பொடு பூசனை செல்லாது. சிறப்பு பூசனை என்ற ஒன்றிற்கு மேற்பட்ட இரண்டு சொற்கள் சேர்ந்து பன்மையாக இருக்கின்றன. ஆனால் முடிவு ஒருமையில் முடிகிறது. ஏனெனில் ஒடு என்ற உருபு இருக்கிறது. பன்மை சொல்லை இணைக்க ஒடு என்ற உருபு போட்டால் ஒருமை முடிவு கொடுக்கலாம். உதாரணம், கந்தனோடு பொன்னன் வந்தான். இந்த தொடரில் ஒடு உருபு வந்ததால் பன்மைக்கு ஒருமை முடிவு கொடுக்கலாம். ஒடு உருபு இணைக்கும் போது உயர்ந்ததோடு சிறியதை இணைக்க வேண்டும். தேவர்களுக்கும் என்பது சிறப்பும்மை. அது தேவர்களை சொல்ல வந்ததால் அது உயர்வு சிறப்பும்மை.